Shenbagam diabetes clinic நேயர்களுக்கு வணக்கம். கோடை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த நேரத்துல சர்க்கரை நோயாளிகள் எப்படி அவங்கள பாதுகாக்கணும், வெயில்ல போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்தா என்னெல்லாம் அவங்க கடைபிடிக்கணும் அப்படின்றது தான் டீட்டெயிலா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி சர்க்கரை நோயாளிகளுக்கு தேவையான குறிப்புகள் மற்றும் பொதுவான மருத்துவ குறிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு shenbagam diabetes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோடை காலம் வந்துட்டாலே சொல்லவே வேண்டாங்க, அந்த அளவுக்கு வெயிலோட தாக்கம் நம்ம ஊர்ல ரொம்ப அதிகமாவே இருக்கும். இது நார்மலா இருக்கிறவங்களுக்கே ரொம்ப பிரச்சனையான காலம்னே சொல்லலாம். ஆனா சர்க்கரை நோயாளிகளுக்கு இன்னுமே அதிகமா கேர் எடுத்துக்க வேண்டி இருக்குங்க. அவங்க வெளியில போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா வெயிலோட தாக்கம் அதிகமா இருக்கிறப்போ நம்ம வெளியில போறத அவாய்ட் பண்ணிடணுங்க. நம்ம அதிகமான வெப்பத்தை தவிர்க்கிறதுக்கு சன்ஸ்கிரீன் கண்டிப்பா பயன்படுத்தியே ஆகணும். இது தவிர தொப்பி, சன்கிளாஸ் இல்ல முயன்ற அளவு எங்க போனாலும் கொடையை எடுத்துட்டு போறத நம்ம ஹேபிட்டா ஆக்கிக்கணும். அது மட்டும் இல்லாம ஓரளவு வெயில்ல படுற பாகங்களை நல்லா க்ளோஸ் பண்ற மாதிரி ட்ரெஸ்ஸஸ நம்ம வியர் பண்ணிட்டு போயே ஆகணுங்க. அடிக்கடி தண்ணி நிறைய குடிச்சிட்டே இருக்கணும். நமக்கு எந்த அளவுக்கு வேர்க்குதோ அதே அளவுக்கு நம்ம தண்ணியை எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புல இருந்து தண்ணி வெளியில வர்றப்போ ரத்த சர்க்கரையோட அளவு அதிகரிக்கிறதுக்கு வழிவகுக்கும். சோ நம்ம ரத்த சர்க்கரையோட அளவை கரெக்டா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நம்ம அதிக அளவுல நீர் ஆகாரத்தை எடுத்துட்டே இருக்கணும். நீர் சத்து நம்ம உடம்புக்கு எப்படி கிடைக்குது அப்படின்றீங்களா? 80% நம்ம குடிக்கிற தண்ணியில இருந்தும் 20% நம்ம சாப்பிடுற உணவுல இருந்தும் கிடைக்குது. நிறைய பழங்கள், காய்கறிகள், தக்காளி, குடைமிளகாய், காலிஃபிளவர், முள்ளங்கி, தர்பூசணி, கீரை, ஸ்ட்ராபெரி, ப்ராக்கோலி இதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாம சிட்ரஸ் ஃப்ரூட்ஸான ஆரஞ்சு, திராட்சை இதெல்லாம் கண்டிப்பா நம்ம தொடர்ந்து எடுத்துட்டே இருக்கிறது நல்ல பலன் கொடுக்கும். நமக்கு அடிக்கடி தண்ணீர் குடிக்க ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்னா அந்த தண்ணியில நம்ம வெள்ளரிக்காய், கேரட், புதினா, லெமன் இதெல்லாம் சேர்த்து கூட நம்ம அந்த தண்ணியை குடிச்சிட்டே வரனால நமக்கு ஒரு புதுவிதமான டேஸ்டும் கிடைக்கும். நம்ம அதிக அளவுல தண்ணியும் குடிக்க ஆரம்பிப்போம். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ரத்த சர்க்கரையோட அளவை நம்ம மானிட்டர் பண்ணிட்டே இருக்கணுங்க. கோடை காலத்துல ரத்த சர்க்கரையோட அளவை கண்டிப்பா கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹீட் அதிகமா இருக்க பருவத்துலதான் நம்மளோட ஹார்ட் பீட்டும் சரி, வியர்வையும் சரி, இது எல்லாமே அதிகரிச்சு நம்ம ரத்த சர்க்கரையோட அளவை பாதிக்க செய்யுமா. அதனால நம்ம எப்பயுமே ரத்த சர்க்கரையோட அளவை கண்காணிச்சுட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாம தேவைப்பட்டா இன்சுலின் எடுத்துக்கலாம், அதுவும் டாக்டரோட அறிவுறுத்தலின்படி. அதனால சீரான இடைவெளியில ரத்த சர்க்கரையோட அளவை பரிசோதிக்கிறது ரொம்பவே முக்கியம். குளிர்காலத்துல மட்டும் இல்ல, கோடை காலத்திலயுமே கால் பராமரிப்பு அப்படின்றது ரொம்பவே முக்கியங்க. வீட்டுல கூட சர்க்கரை நோயாளிகள் வெறும் காலோட நடக்கிறத தவிர்க்கணும்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொற்றுகள் உடனே நமக்கு பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கனால எங்க போனாலும் நம்ம காலணி அணியாம போகவே கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட சிறுநீர் எந்த நேரத்துல போகுது அப்படின்றதையும் கண்காணிக்கணும். இந்த கோடை காலத்துல வைக்கோல் நிறம் மாதிரி இருந்தது அப்படின்னா ஓகே, சரியான நீரேற்றத்துலதான் உடம்பு இருக்கு, நமக்கு உடம்புல இருக்க தண்ணீர் போதுமான அளவு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். அதே நேரம் ரொம்ப அடர்ந்த நிறத்துல இருந்தது அப்படின்னா தண்ணி நீங்க அதிகமா குடிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு அறிகுறியா இருக்குங்க. அடர் மஞ்சள் நிறத்துல இருந்தது அப்படின்னா நீங்க சரியான தண்ணி குடிக்கவே இல்லை, சோ நீங்க தண்ணி குடிக்கிறத நீங்க அதிகப்படுத்தணும்.
அது மட்டும் இல்லாம மருத்துவரை சீக்கிரமா பாக்குறது ரொம்பவே நல்லது அப்படின்றாங்க. என்னென்னலாம் நம்ம குடிக்காம இருக்கணும் இந்த கோடை காலத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிக அளவுல சர்க்கரை பானங்கள், அதாவது ஜூசஸ் குடிக்க கூடாது, காஃபி எடுத்துக்கவே கூடாது, ஆல்கஹால்லாம் கண்டிப்பா எடுத்துக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் சோடா, பீர், ஒயின் இந்த மாதிரி பானங்கள்லாம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ரொம்ப ஸ்வீட்டான டீ, எனர்ஜி ட்ரிங்க்ஸ், பால் இதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அதுவும் சர்க்கரை நோயாளிகள் நான் சொன்ன விஷயத்துல எல்லாத்துலயுமே கொஞ்சம் கண்காணிப்பா இருந்தீங்க அப்படின்னா நம்ம இந்த கோடை காலத்தை ரொம்பவே சீக்கிரமா எளிதா கடக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பொதுவான மருத்துவ குறிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு shenbagam diabetes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.